ஏற்றுக்கொள்ளுதல். இன்று முதல் வாசகத்தில் சீராக்கின் ஞான புத்தகம் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை பற்றி மனிதர்களுக்கு எடுத்துரைக்கின்றது. நம்மில் பல பேருக்கு பிரச்சனை என்னவென்று கேட்டால் வெளியிலிருந்து வருவதுதான். வெளியிலிருந்து வருவதை காட்டிலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை இல்லாதிருப்பதுதான் மனிதர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இன்றைய நாட்களில் இருக்கின்றது. ஒரு பிரச்சனை வரும்பொழுது அது நல்லதாக இருந்தாலும் சரி அல்லது பிரச்சனையாக கெட்டதாக வந்தாலும் சரி, அதை பக்குவப்பட்ட மனப்பான்மையோடு ஏற்றுக்கொண்டால் பலருக்கு மன நிம்மதி இருக்கும். எப்பொழுது ஏற்றுக்கொள்ளாத மனப்பான்மை இருக்கின்றதோ அப்பொழுது நிம்மதி என்பது இருக்காது என்பதை மனிதர்களாகிய நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் சில நேரங்களில் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை எப்படி பெற்றுக்கொள்வது என்பதை தாவீதிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவரை பாருங்களேன், அவரது மகன் சாக கிடக்கின்றார். அப்பொழுது கடவுளிடம் ஜெபிக்கின்றார், எனக்கு என் மகனை திருப்பித் தாருங்களேன் என்று. ஆனால் கடவுள் அந்த மகனை திருப்பித் தரவில்லை, அவரை எடுத்துக்கொண்டார். அதற்கு அடுத்தது என்ன செய்தார்? தான் பெற்றெடுத்த மகனை கடவுள் எடுத்துக்கொண்டால் எல்லோருக்குமே கடவுள் மீது கோபம் வரும். ஆனால் அவர் அப்படி செய்யவில்லை. அந்த திட்டத்தை, கடவுளின் திட்டத்தை ஏற்றுக்கொண்டார். எழுந்து குளித்து நன்கு உணவு உண்டு ஆடையை சரி செய்து கொண்டார். எல்லாரும் கேட்கிறார்கள், ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்கும் பொழுது, இது கடவுளுடைய திட்டம் இல்லை, நான் தான் என் மகனை பார்க்க இனி விண்ணுலகம் செல்ல வேண்டுமே ஒழிய அவன் என்னிடம் திரும்பி வர மாட்டான் என்பது உறுதி. ஆகவே நான் அடுத்த வேலையை பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டார். இதுதான் ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மை. நல்லது நடக்கும் பொழுது நாம் ஏற்றுக்கொள்கிறோம் அல்லவா, அதே போல நமக்கு தீயது நடக்கும் பொழுதும் அதை ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிமுறைகளையும் நாமே கண்டுபிடிக்க பழக வேண்டும், பரிசுத்த ஆவியின் துணையோடு. இது இருக்கும் பொழுது நிச்சயமாக நம் வாழ்வில் ஒரு நிம்மதி ஏற்படும் என்பதைத்தான் சீராக்கின் ஞான புத்தகம் நமக்கு எடுத்துக் கூறுகிறது. ஏற்றுக்கொள்வோம், மன நிம்மதியை பெறுவோம்.